செயற்பாடு போதாது என்று அழு அது போராக மாறி கர்நாட்டியா தெளிவாக எழுதுகின்றார் சிங்கள குடியேற்றம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்று கொழும்பு தேசிய வாயிற்று தரத்திற்கு இருந்தது இரண்டாயிரத்தி ஒன்பது வரையும் அதன் பின்னர் இப்போ அந்த வயிற்று சாலை இயங்குவதில்லை இந்த துரோகம் என்பதில் இருந்து அவர்கள் விலகி இருக்கிறார்கள் அப்படி அறிந்தாலே இணைந்து ஓடி வரும் சீனத்தோடு அந்த பிரச்சியை உள்வியாக்களோடு ஒப்பிட்டு ஒப்படி கொண்டு வருகிறார்கள் இப்போது காசாவில் போர் நடக்கின்றது ஏழாம் தேதி அது ஆரம்பித்தது இன்று வரை கூட அக்கி நாடுகள் சபை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை அழி சீரா என்றை காட்டி அதை தெளிவாக சொல்லுகின்றது இந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எக்ஸ்பர்ட் பணம் கொடுத்த அந்த அறிக்கையை யாருக்கு பொருந்துகின்றது

அனிமா இந்த புவிசார் அரசியலை தொடர்ச்சியாக எழுதுவோம் என்ற அடிப்படையில் ஒக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் ஆரம்பிப்பதற்கு முன்னர் ஆறு மாதங்களுக்கு முன்னதாக அல்லது ஏழு மாதங்களுக்கு முன்னதாக பலஸ்தீனத்திற்குள்ளே இந்த மாணவர்கள் அல்லது பொது அமைப்புகள் பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கின்றன ஆருக்கு எதிராக சமாசுக்கு எதிராக சமாசுக்கு எதிராக என்றால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக என்பது அல்ல பாருங்கள் அவர்களுடைய அந்த அந்த அழுத்தம் ஹமாசினுடைய செயற்பாடு போதாது என்ற அழுத்தம் அது போராக மாறி இருக்கு இன்று அமெரிக்காவிலும் கனடாவிலும் மாணவர்கள் பெரும் எழுத்து செய்கிறார்கள் அமெரிக்காவில் இருக்கிற முப்பது வயதுக்குட்பட்ட பத்தொன்பது மாணவருடைய போரை எடுத்து என்று கேட்கும் அளவுக்கு வருகின்றது பலஸ்தீனத்திலிருந்து வெளியேறி சென்ற புலம்பெயர் மக்கள் பலஸ்தீனத்திலிருந்து வெளியேறி சென்ற புலம்பெயர் மக்கள் அதற்கான அழுத்தங்களை கருவூட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் பலஸ்தீனத்தில் இருக்கின்ற மாற்று கருத்தாளர்கள் ஹமாசை எதிர்ப்பது என்பது அல்ல அவர்கள் ஹமாசை திருத்தி அமைக்கக்கூடிய அல்லது இன்னும் எப்படி செம்மையாக செயற்பட வேண்டும் என்பதற்குரிய கருத்துக்களை ஊட்டுகிறார்கள் அதனுடைய விளைவாக மாணவர்கள் அங்கே எழுச்சி என்பது அது அங்கிருக்கக்கூடிய வெள்ளை மாணவர்களையும் அவர்களுக்கு ஆதரவாக மாற்றி இருக்கின்றது இன்று அமெரிக்காவுக்கு பெரும் சலுகையாக இருக்கின்றது மாணவர் போராட்டம் நேற்று வரை கூட கொலம்பியா பள்ளக்களத்தில் நடந்திருக்கின்றது நடக்கின்றது போராட்டம்மாணவர் போராட்டம் ஆக இந்த துரோகம் என்பதில் இருந்து அவர்கள் விலகி இருக்கிறார்கள் கலஸ்தீனர்கள் அவர்கள் யாரையும் காட்டிக் கொடுக்கவில்லை போராட்டத்தை காட்டிக் கொடுக்கவில்லை இன்று வரை கூட சர்வதேச ஊடகங்களில் முள்ளிவாய்க்கால் போரப்பட்டு எழுதப்படுகிறது அக்டோபர் ஏழாம் தேதி போர் ஆரம்பித்ததும் வெள்ளைக்காரர்களுடைய சோசியல் மீடியாவில் அவர்கள் ஒப்பிடுகிறார்கள் நாங்கள் யாரும் அதை பார்க்கவில்லை படிக்கவில்லை எங்களுக்கும் நாங்கள் துரோகங்கள் செய்து கொண்டு போகின்றோம் மாற்று கருத்தாக என்ற பெயரில் நாங்கள் இளைஞர் சங்கத்தோடு அல்லது சிங்கள கட்சியோடு சேர்ந்திருக்கின்றோம் அது இந்தியாவோடு அல்லது அமெரிக்காவோடு இருக்கின்றோம் அது இந்தியா விரும்புவது செய்ய முற்படுகின்றோம் இது மாற்று கருத்து ஆக பலஸ்தீனத்தில் இருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டிய என்னவென்றால் அவருடைய தேசம் என்ற அந்த ஒற்றுமையம் உடன்பாடுகள் உடன்பாடு என்ற அந்த ஒற்றுமையை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் நான் கவிழாத்தினுடைய புத்தகத்தினுடைய கட்டுரை பார்த்திருந்தேன் அந்த இந்த இந்த சிங்கள குடியேற்றங்கள் என்ற அந்த கட்டத்தில் இருந்து பார்த்த ஒரு விஷயம் என்னென்றால் எங்களுக்குள்ளே ஒரு கூட்டுச் சேற்பாடு அற்ற தன்மை இருந்தது இப்போது பாருங்கள் ஒரு வழக்கு நடக்கின்றது சர்வதேச நீதிமன்றத்தில் இரண்டு வழக்கு நடக்கின்றது சென்ற வாரம் வரை கூட நடந்திருக்கின்றது ஒன்று இன அழிப்பு தொடர்பானது அடுத்தது இஸ்ரேலினுடைய குடியேற்றங்கள் சட்டத்தன்மை வாய்ந்தா இல்லையா என்ற ஒரு வழக்கு அது ஐக்கிய நாடு சபையை போட்டிருக்கிறது ஐம்பது நாடுகளுடைய ஆதரவு நாற்பது நாடுகளுக்கு அங்கே பலிசத்துக்கு ஆதரவாக இருக்கின்றன நீங்கள் நாற்பத்தி ஓராம் ஆண்டு தமிழ்நாடு சொல்கிறார் இந்த வரலாற்றை தெளிவாக எழுதுகின்றார் சிங்கள குடியேற்றம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்று பலஸ்தீனத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு குடியேற்றம் ஆரம்பிக்கப்பட்டது இப்போ இந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அந்த வழக்கு ஆறு மாசத்துக்குள்ளே முடிவுறுத்தப்பட வேண்டும் அந்த சட்டத்தன்மை வாய்ந்ததா இந்த குடியேற்றம் சட்டத்தன்மை வாய்ந்ததா என்றுதான் வழக்கு அந்த ஆறு மா ஒரு விசாரணை நடைபெற்று முடிந்து விட்டது இப்போது அடுத்த விசாரணை ஆரம்பிக்கப்பட போகிறது அது சட்டத்துக்கு முரணானது என்று தீர்ப்பு வழங்கப்பட்டால் இஸ்ரேல் செய்த குடியேற்றங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு செய்த அத்தனையும் வெளியேற்ற வேண்டும் ஆனால் சர்வேச நீதிமன்ற தீர்ப்பை இஸ்ரே இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை அது வேறு கிடைக்கும் இப்ப நான் சொல்லி வருவது என்னவென்று சொன்னால் அந்த சர்வேச ரீதியாக இருக்கக்கூடிய பேசு பொருள் நியாயத்தன்மை அநீதி விளைக்கப்பட்டிருக்கிறது என்ற தன்மை வெளிப்படுகின்றது அவ்வளவுமே எங்களுக்கு போதும் அந்த அநீதி அழைக்கப்படுகின்றது எங்களுக்கு என்பதை வெளிப்படுத்தக்கான எந்த ஒரு சட்ட ஆய்வுகளும் சர்வதேசக்கூடிய சட்ட ஆய்வுகளும் எங்கள் தரப்பில் செய்யப்படவில்லை இன அழிப்பு என்று நாங்கள் சொல்லுகின்றோம் எந்த சட்ட நுணுத்தவும் நாங்கள் செய்யவில்லை சவுத் ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கா வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றது இன அழிப்பு என்று இரண்டு தடவை வழக்கு நடைபெற்றுக் கொண்டு விசாரணை நடைபெற்றது இப்போது போன வாரமும் அதற்கான அறிக்கை சமர்ப்பிக்கப்படுகிறது போரை நிறுத்த வேண்டும் என்று ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது சர்வதேச நீதிமன்றத்தில் ஆய்வு நடக்கின்றது ஆக தமிழ் தரப்பு நாங்கள் எங்கே நிற்கிறோம் பலஸ்தீனத்துக்கு இருக்கக்கூடிய சர்வேச ஆதரவு ஐக்கிய நாடு சபையிலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய அங்கீகாரம் என்பது வேறு அந்த அப்படியான அங்கீகாரம் அந்த ஆதரவு என்பது எங்களுக்கு இல்லை எங்களுக்கு எந்த நாடும் இல்லை உலகத்திலேயே போராட்டம் ஒன்றை நடத்தி எந்த ஒரு நாட்டினுடைய ஆதரவும் இல்லாமல் அமைந்து போயிருக்கிற ஒரு சமூகம் என்றால் தமிழ் சமூகம் தான் ஆதரவு இல்லை ஆனால் சர்வதேச சட்ட நுட்பங்களை ஆராய்ந்து அதற்குள்ளால் அணுகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன இந்த மாற்றி கட்டால் ஒன்று எங்களுக்கு அரசு ஆதரவு வேண்டும் அரசுகள் ஆதரவு இல்லை என்று அப்படி என்ன நாங்கள் அரசு என்றால் இரண்டு அரசை தான் நாங்கள் ஒன்று இந்திய அரசு அல்லது அமெரிக்க அரசு எத்தனை நாடுகள் அங்கத்துவம் அமைத்திருக்கு ஐக்னான சபையில் அரசுகளாக முப்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் பிறப்பில் இருக்கக்கூடிய செம்மறினாவும் அரசுதான் காம்பியா என்று ஒரு சிறிய அரசு தான் மியன்மார் வழக்கு தாக்கத்தில் இருக்கின்றது சர்வதேச நீதிமன்றத்தில் என்றால் ஒரு சிறிய நாட்டை குடித்து கொண்டு எங்களால் போக முடியும் அதுக்கு யாரும் தடை போட முடியாது அது ஜனநாயக வழி அப்படி போறோம் என்று அறிந்தாலே இனங்க காலுக்குள்ள வரும் இந்தியாவும் ஓடி வரும் ஏன்னா இந்தியாவும் விரும்பாது சர்வதேச நீதிமன்றத்தை நோக்கி ஒரு வழக்கு போடுவதற்கு தமிழ் தரப்பு வழக்கு போடுறதுனா இந்தியா விட கடக்கும் அது உண்மை ஆனால் அப்படி ஒரு முயற்சி எடுத்தாலே அவர்கள் இறங்கி வருவார்கள் ஒரு தீர்வுக்கு குறைந்தபட்சம் அந்த முயற்சிக்கு எங்களுடைய தரப்பு போகவில்லை செய்யவில்லை நான் சர்வதேச அரசியலை தொடர்ச்சியாக ஆராய்வு செய்து கொண்டு வரும் என்று அழைப்பார்கள் இன்னும் பல விடயங்கள் உண்டு நான் இந்த உங்கள் நேரத்தை நான் பொறுமையை சோதிக்க விரும்பவில்லை நான் பெல வடியங்கள் தொடர்ச்சியாக இருக்கின்ற வடிவம் தொடர்ச்சியாக வேறு சுட்டிக்காட்டுகின்ற வடியங்கள் நாங்கள் அதை ஆராய்வு செய்யவில்லை இறுதியாக ஒரு விஷயம் நான் கபிலுடைய அந்த கற்றையோடு வருகின்றேன் நான் அந்த எனக்கு அந்த பிரித்துக் கொண்ட கற்றை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு சிங்கள குடியேற்றம் ஆரம்பிக்கப்பட்டது என்றால் எனக்கு நல்ல ஞாபகம் கடந்த ஆண்டு ஜூன் மாசம் நான் வடக்கு கிழக்கு மாகாணத்தினுடைய அந்த எல்லையை பிரிக்கின்ற சிங்கள குடியேற்ற பகுதிக்கு சென்றிருந்தேன் ஒரு வகுப்பு ஒன்று இருக்கா ஒரு அமெரிக்கன் ஒரு யுஎஸ்ஐ என்ற வகுப்பு ஒன்றுக்கா நான் அங்கே போயிருக்கேன் அங்கே சிங்கள மக்கள் வந்திருந்தார்கள் குடியேற்றப்பட்ட சிங்கள மக்கள் நான் வகுப்பை எடுத்துக்கொண்டிருந்த பொழுது அவர்கள் இயல்பாகவே பேசுகிறார்கள் அவர்கள் இயல்பாகவே பேசுகிறார்கள் நான் எந்த அரசியலும் அவர்களும் பேசவில்லை நான் என்னுடைய வகுப்போடு மட்டும் அதாவது ஊடகம் மற்றும் தலைமைத்துவம் சார்ந்த வகுப்போடு மட்டும் நின்றேன் அவர்கள் சொன்னார்கள் நாங்கள் இங்கே குடியேற்றப்பட்டோம் அரசியல் நோக்கத்துக்காக செய்யப்பட்டோம் ஆனால் இப்போது கைவிடப்பட்டிருக்கிறோம் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் கைவிடப்பட்டிருக்கிறோம் பதவியா ஆஸ்பத்திரி வைத்தியசாலை கொழும்பு தேசிய வைத்திய தரத்திற்கு இருந்தது ஒன்பது வரையும் அதன் பின்னர் அந்த வைத்தியசாலை முழுதாக இயங்குவதில்லை இருந்த கருவிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் இன்னொரு மாற்றி விட்டார்கள் இப்போது நான் ஏமாற்றப்பட்டு விட்டுக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டு வந்து சொன்னார்கள் இது வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய பிரிப்பதற்காகத்தான் நாங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக உணர்வதாக சொன்னார்கள் நான் அவர்கள் குறுக்கெட்டு எந்த அரசியலும் நான் சொல்ல வேண்டும் நான் போன வகுப்பு வேறு ஆனால் இந்த விடயத்தை நான் தமிழை ஆங்கிலத்தில் எழுதவில்லை தமிழே எழுதிய எழுதிவிட்டு அரசியல் தொடர்பாக தமிழ் அரசியல் பின்பாட்டில் இப்படி விஷயம் நாங்கள் அதுல இறங்கலாம் அந்த மக்களோடு நாங்கள் பேசலாம் ஆனால் அது கூட செய்வதற்கு தயாராக இல்லை எங்களுக்கு இருப்பதெல்லாம் தேர்தலிலே போட்டி போடுகின்ற நோக்கம் மாற்றம் தேர்தல் வீடியோங்கள் மட்டும் நான் நினைக்கின்ற இந்த யாத்திரை என்று கபில் எழுதிய நூலுக்கள் வருகின்ற இன்னொரு அம்சம் தேர்தலுக்குள்ளே நாங்கள் மூழ்கி இருக்கின்ற தன்மை ஒன்றும் எங்களுடைய வீவங்கள் எப்படி மாறுபடுகின்றது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் கபில் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னெழுதிய கற்றை அது வேறு அது இயக்கம் இந்த காலத்தில் எழுதப்பட்ட கற்றை இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னதாக சொல்லப்படுகின்ற விடயங்களிலேயே எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வீவங்கள் நாங்கள் அமைக்கின்ற வீவங்கள் இதை நோக்கி போகின்றன என்ற கேள்வி நான் இருக்கின்ற ஒரு செய்தியாளனுக்கு இருக்கக்கூடிய ஒரு தொழில் என்னவென்றால் சமூகம் சார்ந்த விடயங்களை புலம்பி விட்டு போகக்கூடாது அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அது தீர்வு இருந்தது அதை அணுகவில்லை என்ற விடியங்கள் எல்லாம் நுட்பமாக சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது எங்களால் செய்தியில் அதை சொல்ல முடியாது செய்தி விமர்சனங்களும் ஆய்வுகளும் அதை சொல்ல முடியாது அந்த விடியத்திலே ஒரு பகுதியாக அது அமைந்திருக்கின்றது நிச்சயமாக தமிழ்நாட் போன்ற பல செய்தியாகவும் அப்படியான எழுத்துக்கு வர வேண்டும் எங்களுடைய சமூகம் சார்ந்து நீங்கள் பாருங்கள் சிங்கள ஊடகங்களை பாருங்கள் கொழும்பில் இருந்துக்கோ சிங்கள ஆங்கில ஊடகங்களை பாருங்கள் எங்களுடைய செய்தியில எப்படி அவர்கள் பிரசரிக்கிறார்கள் எங்களை பற்றி எவ்வளவு வெண்ணமாக எழுதுகிறார்கள் என்று பாருங்கள் நாங்கள் பார்ப்பதில்லை ஆனால் சர்வதேச ஆங்கில ஊடகங்கள் பலர்னத்தோடு அந்த பிரச்சனையை உள்வியாக்களோடு ஒப்பிட்டு எப்படி கொண்டு வருகிறார்கள் ஒரு வெள்ளியர்களுக்கு ஒரு மத்தியில நாட்டு ஒரு இஸ்லாமிய செய்தியாளர்கள் இருக்கக்கூடிய உணர்வு எங்கள் சார்ந்து எங்கள் எங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் பலருக்கம் தமிழ் செயற்பாட்டாக அரசியல் செயல்பாட்டங்கள் பலருக்கும் இல்லை என்பது வேறு நேற்று வரை கூட எழுதப்படுகின்றது எங்களுடைய பிரச்சனை ஆகவே நாங்கள் கொஞ்சம் விழிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கின்றது அதுக்கு தமிழ் ஊடகத்தை பணியாற்றி வேண்டும் உறுதியாக ஒரு எங்களுக்கு உள்ள ஒரே ஒரு கவலை ஆங்கிலத்தில் எங்கள் விடியத்தை கொண்டு வருவதற்கு ஒரு களம் இல்லை ஒரு காலத்தில் இருந்தது இப்போது இல்லை நான் ஆங்கிலத்தில் எழுதினாலும் அந்த சொற்கள் வெட்டப்படுகின்றன சில சொற்கள் வெட்டப்படுகின்றன ஆகவே ஒரு தமிழ் முதலாளிகள் ஊடாக அல்லது ஒரு தமிழில் சார்ந்த ஒரு நிறுவனம் ஊடாக ஒரு ஆங்கிலம் ஊடகம் வர வேண்டும் என்பது என்னுடைய பேரவாக இருக்கிறது என்னால் அது முடியாது என்னால் என்ன ஊடக அறிவு இருக்கின்றது இல்லைனா ஊடகத்தில் பணம் இல்லை கபில் சொல்கின்ற ஒரு வார்த்தை நாங்கள் கௌரவமான ஊடக ஊடகவியலாளர்கள் கௌரவமான சித்தைக்காரர் ஊடக தொழில் இருக்கக்கூடிய கஷ்டம் யாருக்கும் தெரியாது நான் சொன்னேன் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அவன் வெளியேறி வருகின்ற பொழுது வீரஸ் வாசனை வைத்து சொன்ன அந்த வேதனையான வசனம் இன்றும் யாரும் நிற்குங்கள் ஆனால் அதை தாண்டி அவன் வளர்ந்து விட்டான் என்பது எனக்கு இன்று மகிழ்ச்சியாக இருக்கின்ற அதேவேளை தமிழ் அரசியல் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் தயவு செய்து நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள் சர்வேச ரீதியாக இருக்கக்கூடிய சட்ட நுணுக்கங்களை ஆராய்வு செய்யுங்கள் எப்படி அதற்குள்ளால் நுழைந்து போக முடியும் எங்களுக்கு ஒரு அரசு ஆதரவு இல்லை எங்களுக்கு இந்தியா விடாது அமெரிக்கா விடாது என்ற பேச்சே தேவையில்லை சர்வேச நீதிமன்றத்தை நாடி போவதற்கு யாரும் உடனுக்குடன் செய்திகளை நொடிப்பொழுதில் அறிந்திட ஒருவன் நியூஸை பார்வையிடுங்கள்